Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட தொட்டு சாப்பிட்றக்கும், ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. காலையில் செஞ்சோம்னா நம்ம டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, உடச்சி உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெள்ளை உருட்டு உளுந்தும் சேர்த்துக்கலாம், கருப்பு உளுந்து முழு உளுந்தும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்தோம்னா லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரும். இந்த மாதிரி லைட்டாக செவந்து வறுப்பட்டு வர டைமில் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. இந்த வரமல்லி கண்டிப்பாக சேருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வரமல்லியும் சேர்த்துட்டு இந்த உளுந்தோட செவந்து நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். திரும்ப ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்தோம்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா அதே எண்ணெயில் ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டும், காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், நான் 3 சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். மிளகாயும் பூண்டும் நல்லா பாதி வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதி சேர்த்துக்கோங்க. முழுசாக பெரிய வெங்காயம் சேர்த்தோம்னா அந்த இனிப்பு சுவை வந்துடும். அதனால் சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட தோல் சுருங்கி வதங்கி வரணுங்க. லைட்டாக சுருங்க வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட தோல் வந்து லைட்டாக சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் இது கூட நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி பாதி வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட புளிப்புக்காக சின்னதாக கொட்டைப்பாக்க அளவுக்கு, அதிகமாக வேண்டாம், சின்ன கொட்டைப்பாக்க அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்குற தக்காளி புளிப்பே இல்லை அப்படின்னா கொஞ்சம் புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா புளிப்பாக இருக்குது அப்படின்னா சின்ன கொட்டைப்பாக்க அளவுக்கு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக ஒரே ஒரு டைம் மட்டும் பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதே கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த கருப்புளுந்தும் வரமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் 2 டைம் அடிச்சு எடுத்தாலே போதும். கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்தோம்னா தான் இந்த chutney நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்த தக்காளி, சின்ன வெங்காயம், வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட வேண்டாம், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு இந்த chutney க்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டி ஒன்று வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் கடுகு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லா மணமாக சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த பூண்டு நல்லா செவந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூண்டு கருகிராமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை chutney யில் சேர்த்துக்கலாம். chutney யில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்து சுட சுட இட்லி தோசை கூட, வெரைட்டி ரைஸான லெமன் ரைஸ், தக்காளி சாதம், தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்குல அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, ரச சாதம் கூட சாப்பிட்றதுக்குல அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ரொம்ப ஹெல்த்தியான ulundhu chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.